Everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு கேட்கும்போது central government all over India. So அதிலேருந்து ரிலீஸ் பண்ணிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் ஷேர் பண்ண போகிறோம். 1 2இல் மொத்தம் 819 ஜாப் வேக்கன்சியை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் அப்டேட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜாபை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்பெசிஃபிக்காக என்ன போஸ்டிங், என்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ சேலரி, ஸோ மேல் எவ்வளோ, ஃபீமேல் எவ்வளோ அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸ்பெசிஃபிக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இது ஸ்பெசிஃபிக்காக எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது பொசிஷன் பார்க்கும்போது கான்ஸ்டபிள். ஸோ போலீஸ் போஸ்ட்லேருந்து தான் இந்த ஒரு வேக்கண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கான்ஸ்டபிள் ஜாப் அப்படின்னு சொன்னோன்னே நிறையா பேர் ஸ்கிப் பண்ணவும் சான்சஸ் இருக்குது. பட் இது ஸ்பெசிஃபிக்கான கான்ஸ்டபிள்ஸ் ஜாப். ஸோ கான்ஸ்டபிளுக்கு மட்டும் இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக கிச்சன் சர்வீஸ்க்கு இந்த ஜாப் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. பேசிக் 10th படிச்சிருந்தவங்க constable, but already constable plus kitchen அப்படின்ற மாதிரி சில கேட்டகிரிஸ்லாம் படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஸ்பெசிஃபிக்காக ஹெல்ப் பண்ணும். ஸோ கான்ஸ்டபிள் கிச்சன் சர்வீஸில் தான் மொத்தம் 819 காலி பணியிடங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ Qualifications அப்படின்னு பார்க்கும்போது 10th pass eligible, but NSQF level 1ல் course complete பண்ணியிருக்கணும் ஃபுட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸை படித்தவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். 10th pass மட்டும் பத்தாது, இந்த ப்ரொடக்ஷனில் நம்ம பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க.
ஃபுட்.
ஸோ அவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். Qualifications 10th தான். எக்ஸ்ட்ரா இது வந்து கிச்சன் சர்வீஸ் அப்படின்றனால இந்த ஃபுட் ப்ரொடக்ஷன் கேட்குறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான். ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு பார்க்கும்போது 18லேருந்து 25 அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்கான ஏஜ் கொடுத்துருந்தாலும் எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரைட்டன் எக்ஸாம் இருக்கும், அதுக்கடுத்து வந்து ஃபிசிக்கல் எக்ஸாம். ஸோ இதுக்கு ஆஃப்டர் தான் நமக்கு வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ ஏஜ் சொல்லியாச்சு, எந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் சொல்லியாச்சு. சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து ரிச்சான ஹையஸ்ட் சேலரி தான் கொடுக்குறாங்க. 21,700லேருந்து 69,100 வரை கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து ஜாப் வந்து வேறு வேறு மாதிரி சேலரி கொண்டு வருவாங்க. ஸோ இந்த ஜாப்க்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு கேட்கும்போது எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. ஒன்லி Online மெத்தடில் அப்ளை பண்ணுறது மட்டும்தான். எக்ஸாமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அவங்க ஃபீஸ் வாங்கலை. ஸோ லாஸ்ட் அப்ளிகேஷன் டேட் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் 12, அதுக்குள்ளே நம்ம வந்து ஜாப்க்கு அப்ளை பண்ணியாகணும். ஒரு குட் சேலரி. ஸோ இந்த ஜாபுக்கு வந்து கிடைக்கிறது ரேர் தான். ஸோ போஸ்டிங் அப்பப்போ தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ 819இல் மேலுக்கு பார்க்கும்போது 697 போஸ்ட்டும் ஃபீமேலுக்கு 122 போஸ்ட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஜாப் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பொசிஷன், அதாவது இந்த கேட்டகரியில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜாபை மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. இதை பற்றின அஃபிஷியலான லிங்க், PDF link எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க.